மருமக ஆக்சிடென்ட் ஆகி ஏழு மாதம் ஆச்சு. கீழே போகையில் கால் கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ணி வீட்டில் இருக்குது.
சரி சரி.
அது கொஞ்சம் உள்ளேயே தான் வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆ
அதுக்கு உள்ளே வீட்டுக்குள்ளேயே நடந்துக்கிடும், எங்கேயும் போக முடியாது. அது சாமி தான் எனக்கு உதவி பண்ணணும் அந்த பிள்ளைக்கு. அதை கேட்டு நான் வணங்குறேன்.
அதாவது ஆக்சிடெண்ட் ஆனது யாருக்கு?
மருமகா.
மருமகளுக்கா? கால் பிரச்சனை ஆயிடுச்சா?
ம் ம்
வேலைக்கு போய்கிட்டு இருந்ததா?
வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு, இப்போ செய்ய முடியலை, எங்கேயும் போக முடியாது.
என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தது?
கம்ப்யூட்டரில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு.
ஏன் இப்போ நடக்க முடிய மாட்டேங்கா?
வீட்டுக்குள்ளேயே நடந்துக்கூடும், வெளியெல்லாம் தூரத்தில் வர முடியாது நடந்து. பஸ்ஸு பஸ் ஏற முடியாது.
ம். வீட்டில் இருந்து வேலை பார்க்குற மாதிரி கம்ப்யூட்டர் வேலை இல்லை.
ஆ அதுக்கு தான் நான் கேட்டு வந்திருக்கிறேன்.
ம். சரி சரி சரி.
அந்த கொஞ்சம் நடக்கிறதுக்கும் சாமி உத
அந்த பாப்பாவுக்கு கூப்பிட்டு வர முடியாது இங்கே என்ன?
அடுத்த வட்டம் வரையில் நான் காரில் கூப்பிட்டு வந்துடுறேன் கூப்பிட்டு வந்துடுறேன்.
ஆ கூட்டம்.
அதுவும் போக
சரி, இப்போ எதாவது ஆசி வாங்கிக்கோங்க. அந்த பிள்ளைய வந்து இது பார்க்க சொல்லுங்கள், கோபூஜை வந்து பார்க்க சொல்லுங்கள்.
ஆ அதுவும் போக ரொம்ப கண்ணீர் ரொம்ப இருக்குது. வெளியே கண்ணீர் ரொம்ப இருக்குது.
கண்ணேரா? கண் கண் திருஷ்டி.
நான் வெளியே வந்துட்டால் இவளும் இருக்காளேன்னு அதை காதுலயே கேட்டுட்டேன்.
ம்
எல்லாத்தையுமே அந்த சாமி மேலே பாரத்தை போட்டுட்டு இருக்கேன்.
ம்.
எனக்கு அந்த அம் அவங்க தான் தீர்த்து கொடுக்கணும் எங்கே போனாலும். நான் படுற கஷ்டம் இதெல்லாம் எனக்கு தான் தெரியும், என் வேதனை.
சரி, ரைட். அகத்திய பெருமான்ட்ட ஆசி கேட்டுக்கோங்க. இந்த பூ விபூதியை கொண்டு பூசி விடுங்க. வேலை வீட்டில் வச்சு வழிபட்டு வாங்க. பாலதிரிபுர சுந்தரியை வச்சு. அப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போடுறதில்ல நீங்கள்?
விளக்கு விளக்கா மண் விளக்கு நான் வீட்டில் பொருத்துறேன்.
மண் விளக்கு போடணும்னு சொ காலையில் காலையில் பொருத்தணும், டெய்லி பொருத்தணும்.
காலையில் பொருத்த மாட்டேன், வெள்ளி செவ்வாய்க்கு பொருத்துறேன். சரி சரி.
பொருத்தி இங்கேருந்து மந்திரம் சொல்லுவாங்க. அந்த குழந்தையும் சொல்ல சொல்லணும்.
ம் அது சொல்லிடும், அது படிச்சிருக்குது சொல்லிடும்.
அந்த மந்திரம் அந்த மந்திரம் சொல்ல சொல்லிடுங்க நீங்கள்.
ஆ
பிரபஞ்ச சபையோடு இங்கே வர்றதுக்கு முன்னாடியும் இன்றைக்கி கூட பா காலையில் பார்க்க முடிஞ்சான்னா காலையில் இங்கே நடக்கக்கூடிய கோமாதா பூஜையை பார்க்க சொல்லுங்கள். யூடியூப் லிங்கில் பார்க்க சொல்லிடுங்க.
ம்
பிறகு வந்து இங்கே கூப்பிட்டு வந்து நேரடியாக பார்க்க சொல்லுங்கள். இப்போ அகத்திய பெருமான் சும்மா ஒரு ஆசி வாங்கிட்டு போட்டோம். ஏன்னா அவங்க இங்கே வந்தால் தான் இந்த விஷயங்கள்லாம் சரியாகும்.
சரி.
ஆ ஆ சரி சரி சரி.
இது ரெண்டு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணேன்.
ம்
பண்ணி ஒன்றரை வருஷம் ஆச்சு. இந்த ஒரு கண்ணு சரியாக பார்வை வரல, ஒரு கண்ணு தான் பார்வை இருக்குது. ரெண்டு வாட்டு பண்ணிட்டேன்.
சரி, அதான் உங்கள்கிட்ட சொல்லதான் படிப்படியாக கேளுங்க அகத்தியர்கிட்ட.
எனக்கு அவர் தான் கொடுக்கணும் அந்த பார்வை.
இப்போ தானே வந்திருக்கிய, லிஸ்ட்டு பெருசாக வாசிக்க கூடாது.
ம்
ஒரு விஷயத்தை சொல்லிட்டா அது படிப்படியாக சரியாகும். நீங்கள் பயணப்படையில் எரியாமல் நாளை இறை காட்சி சொல்லிவிட்டு ஒரே வினையாக தூக்கி போட்டக்கூடாது சவம் மேலே. ஏன்னா டக்குன்னு அதுக்கு தான் சொல்லிக்கிட்டே இருக்குது. உங்கள்கிட்ட கொஞ்சம் பக்குவமாக இருக்கணும். நீங்கள் வந்துக்கிட்டே இருக்க எல்லாம் சரியாகும்.
சரி.
அதுக்குண்டான சந்தர்ப்பங்கள்லாம் கிடைக்கும்.
ம்.
வாசினால் கோமாதா பூஜை கண்டு அற்புதமாய் சபை நினைவோடு வலம் வருகையில் மாற்றங்கள் படிப்படியாக நிகழ்ந்தேறும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
நாளைக்கு வாச நாளைக்கு நாளைக்கு நடக்கக்கூடிய கோமாதா பூஜையை பார்த்துட்டு அந்த பிள்ளைக்கும் அதை அனுப்பிச்சி விட்ருங்க.
ஆ சரி.
உங்கள் பாப்பாவுக்கும் அனுப்பிச்சி விட்டு காலையில் பார்க்க சொல்லிடுங்க.
ஆ அனுப் ஆ சரி சரி சார்.
எல்லாம் இங்கே வ இங்கே நம்பிக்கை வழிபாடு தான். வினையை கழிக்கணும்னா அதான் மேலே.
நம்பிக்கையாக தான் இருக்கோம், வந்திருக்கோம்.
ஓம் நம சிவாய நம.